ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய valarpirai Ashtami வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய valarpirai Ashtami வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு வருது. அதோட கூடுதல் சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வரக்கூடிய இந்த அஷ்டமி வழிபாடுனால நமக்கு வந்து அஷ்ட தெய்வங்களோடையும் அஷ்டலக்ஷ்மியோட அருள் கிடைச்சி நமக்கு செல்வம் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நமக்கு அந்த வழிபாடை பற்றி தான் இந்த குறிப்பில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் ஸ்ரீ கால பைரவர். அப்படி காக்கும் அந்த கால பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தினங்களாக மாதத்தின் அஷ்டமி தினம் வந்து கருதப்படுது. அதுலேயும் இந்த ஆடி மாத வளர்ப்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி வழிபாடு அஷ்டலக்ஷ்மிகளோட, அதுவும் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வரக்கூடிய இந்த அஷ்டமி தின வழிபாடுனால செல்வம் பெருகும், அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் கிடைக்கும். valarpirai Ashtami திதியில கால பைரவரை எப்படி வழிபடணுங்கிறத பத்தி பார்க்கலாம். அதாவது கால பைரவரை வந்து நம்ம வந்து எப்படி வழி வழிபடணும் அப்படின்னா, மேன்மேலும் நமக்கு எது எதெல்லாம் வளர்ந்து கொண்டே வரணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை வளர்ப்பிறை திதியில வந்து அஷ்டமி திதியில வழிபட்டோம் அப்படின்னா நல்லா பலன் கொடுக்கும் நமக்கு. அதாவது பொதுவாக பார்த்தாங்கன்னா பணம் வந்து விரைவில் வந்து நம்மள்ட்ட வந்து சேரணும், லக்ஷ்மி லக்ஷ்மி கடாட்சம் வந்து யோகம் கிடைக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும், மனதில் புதிய உற்சாகம் பிறக்கணும், தன்னம்பிக்கை அதிகரிக்கணும், தைரியம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி வளரக்கூடிய விஷயங்கள் மட்டுமே அன்னைக்கு நம்ம நினைக்கணும். அதாவது நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நினைக்கக்கூடாது. அதாவது இப்போ ஒரு விஷயம் நம்ம வந்து கடன் தீரணும்னு நினைச்சாலும் அதை எப்படி நினைக்கணும், செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வேண்டுதல் வைக்கணும். இப்போ நோய் நொடி தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந் அந்த நாள்ல என்னோட ஆரோக்கியம் வந்து அதிக பலப்படணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வழிபாடு வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல பலன்கள் நமக்கு அன்னைக்கு அஷ்டமி திதியில வளர்ப்பிறையில இப்படிதான் வழிபடணும். இப்போ ஒரு வளர்ப்பிறையில நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய வளர்ப்பிறை அஷ்டமியில வழிபாடு பண்றவங்க தேய்பிறை அஷ்டமி தினங்களை வழிபாடு பண்ணவே கூடாது. இந்த ஒரு தவறை கண்டிப்பா பண்ணக்கூடாது நம்ம. இப்போ அதாவது கால பைரவரை சரி, சொர்ண ஆகாஷ்ண பைரவரை சரி, நம்ம அஷ்டமி வ valarpirai Ashtami நாள்ல பைரவ வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு போதும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்யவே கூடாது. அப்படி மீறி வழிபட்டோம் அப்படின்னா அந்த வழிபாட்டோட பலன்கள் வந்து கிடைக்கிறது வந்து மிக கடினமா இருக்கும் நமக்கு. இப்ப வளர்ப்பிறை அஷ்டமியில நம்ம ஒரு ஆறு வாரம், அதாவது எந்த விளக்கு போட்டாலும் வளர்ப்பிறையில பண்ணக்கூடிய வே வேண்டுதல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு அஷ்டமி வளர்ப்பிறையில வந்து விளக்கு போட்டுட்டு வரணும். ஸோ அப்படி விளக்கு போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தேய்பிறை அஷ்டமி தினங்களை நம்ம வழிபாடு பண்றதுங்கிறது மிக சிறப்பு. அதாவது வளர்ப்பிறையில பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே தேய்பிறை வழிபாடையும் நம்ம பண்ணிட்டு இருக்க கூடாது. வளர்ப்பிறை வழிபாடு நம்ம பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்பிறை வழிபாடை நம்ம அந்த அதுக்கு நம்ம பதிவுகள் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். அந்த பதிவுகளை நம்ம பார்த்துட்டு நீங்கள் அந்த வழிபாடை கூட நம்ம பண்ணலாம். நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் செல்வ செழிப்பை அள்ளி தர்ற அஷ்டலட்சுமிகளை வேண்டி செல்வத்துக்கு அதிபதியான மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, குபேரன் இந்த மூவருக்கும் செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை கொடுத்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர். மகாலட்சுமி, குபேரர், விஷ்ணுக்கெல்லாம் செல்வ வளத்தை கொடுத்த அதே கால பைரவர் நமக்கும் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய அந்த வழிபாட்டை வந்து பண்றதுக்கு அன்னைக்கு அஷ்டமி தினத்துல நம்ம கோவில்ல போய் கால பைரவர் சன்னதினாலும் சரி, இல்ல ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவர் சன்னதினாலும் சரி, அன்னைக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு அஷ்டலக்ஷ்மிகளோட பலன் நமக்கு அன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்ச செல்வ பலன் நமக்கு கிடைக்கும். சிகப்பு சுண்டல் வந்து அன்னைக்கு வந்து நெய்வேத்தியமா சுவாமிக்கு படைச்சு அதை வந்து கோவில்ல பிரசாதமா நம்ம கொடுத்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு செல்வ செழிப்புகள் அன்னைக்கு சேரும். இந்த ஆடி மாதம் valarpirai Ashtami tithi என்று வருது அப்படின்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி இருபதாம் தேதி வருது. காலை வந்து நமக்கு இந்த அஷ்டமி பிறக்குது. Ashtami tithi தொடங்குற நேரம் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி காலை ஐந்து ஆறு மணிக்கு நமக்கு தொடங்குது. Ashtami tithi முடிகிற தினம்னு பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி, அதாவது சனிக்கிழமை அதிகாலையில மூன்று ஐம்பத்தி ஏழுக்கு நமக்கு Ashtami tithi முடியுது. ஸோ நம்ம பைரவர் வழிபாட்டுக்கு நம்ம உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா ஐந்தாம் தேதி அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றது மிக சிறப்பு. ஏன்னா அப்படின்னா நமக்கு வந்து முதல் நாள் முழுவதுமே இருக்கு. இதுக்கு உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக தேய்பிறை அஷ்டமி தினங்கள் உகந்த தினம்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு கால நேரத்துல நம்ம வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அதே டயத்துல வளர்பிறை அஷ்டமின்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம் தவிர மீதி எல்லாமே வந்து நமக்கு நல்ல நேரம் தான். அஷ்டமியில வந்து வளர்பிறை அஷ்டமியில ராகு காலம் தவிர்த்துட்டு மீதி எந்த நேரம்னாலும் சரி நம்ம இந்த வழிபாடை பண்றதுக்கு மிக உகந்த நேரம். தீபம் ஏற்றுறதுக்கும் சரி, கோவில்ல போய் நம்ம அர்ச்சனை பண்றதுக்கும் சரி, இதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு ராகு காலம் தவிர மீதி நேரத்துல நம்ம இந்த பூஜையை பண்ணிக்கலாம். நம்ம இந்த valarpirai Ashtami நாள்ல அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ கால பைரவரோட முழுமையான அருளும் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.